ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவில் பருவம் தவறிய மழையால் 8000 ஹெக்டேர் பரப்பளவில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கருவல் கிராமத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடன் நமது செய்தியாளர் மகேஸ்வரன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடப்பாண்டில் நெல் விவசாயமானது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதுகுளத்தூர் தாலுகாவில் 18,000க்கும் மேற்பட்ட ஹெக்டேரில் விவசாயிகள் விவசாயம் செய்த நிலையில் சுமார் 8,000க்கும் மேற்பட்ட ஹெக்டேர் விவசாயமானது பாதிக்கப்பட்டுள்ளது. நாம் தற்போது நிற்கக்கூடிய இடமானது கருமல். இந்த கருமல் கிராமத்தில் 670 ஹெக்டேரில் விவசாயம் செய்த நிலையில் 250 ஏக்கர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்புகள் குறித்தும் இதனால் விவசாயிகள் சந்திக்கக்கூடிய நஷ்டங்கள் குறித்தும் தற்போது விவசாயி கணேசன் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். இங்கே என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு?
நான் கருமல். எங்கள் ஊரில் 670 ஹெக்டேர் விவசாயம் நடந்தது. அதில் 280 ஏக்கர் மழை இல்லாமல் கடுமையாக பாதிச்சிருச்சு. அந்த பாதிப்புக்கு நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு வட்டிக்கு வாசிக்கு பணத்தை வாங்கி விவசாயத்தில் செலவழிச்சுட்டு அதை வட்டி கட்ட முடியாமல் கூட சாவியாக போச்சு. பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யலை, பெய்யாத வேண்டாத நேரத்தில் மழை பெஞ்சு ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் ஆகிவிட்டது. நாங்கள் வட்டிக்கு வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியாம முழிச்சுக்கிட்டு நிற்கிறோம். இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறது கூட வழி இல்லாம தர்றோம். அதனால எங்களுக்கு கவர்மெண்ட் இந்த சாவியை வந்து மாட்டுக்காவது ஆகுமேன்னு இப்போ அறுக்கிறதுக்கு இருக்கேன். இதற்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸு நிவாரணம் வழங்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்துடைய நிறுவன தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். நீங்க இந்த பாதிப்புகள் குறித்து ஆய்வு பண்ணியிருக்கீங்களா? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஒவ்வொரு விவசாயிகள் வாங்கிய கூட்டுறவு கடன்களை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்யணும். ஏக்கர் ஒன்றிற்கு வறட்சி நிவாரணமா 25,000 கொடுக்கணும். அதே போல இன்சூரன்ஸ் பயிர் காப்பீடு செய்த அத்தனை விவசாயிகளுக்கும் முழுமையான தேசிய வேளாண் பயிர் காப்பீடு தொகை கொடுக்கணும். அதே போல இங்க ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்துட்டு வர்றதுனால வைகை ஆற்று தண்ணீரை வருஷ வருஷமும் இந்த முதுகுளத்தூர் பகுதி, கடலாடி பகுதி, கமுதி பகுதிக்கு தொடர்ந்து மத்திய மாநில அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லி எங்க பகுதி, இந்த பகுதி பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ச்சியாக இப்படி பாதிப்புகளை சந்தித்து வரக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு 25,000 நிவாரணம் வழங்க வேண்டும். அதேபோல் தேசிய பயிர் காப்பீட்டு தொகை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள்.